ஐயா.
சொல்லுங்க ஜவஹர், நீங்க தான் பேசுறீங்க.
ஆ. திருமூல திருமந்திரத்துல ஒரு பாடல் இருக்கு. அதுல வந்து ஒரு வரி, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே அப்படின்னு சொல்லி. இதுல தன்னை அர்ச்சிக்க அப்படின்னா என்ன பொருள்? அதுக்கு உண்டான விளக்கம் வந்தா நல்லா இருக்கும்.
அதாவது பொதுவா வந்து அர்ச்சனை அப்படின்னு சொன்னோம்னாவே என்ன அர்ச்சனைங்கிற வார்த்தை வந்து இறைவனோட குணநலன்களை மேம்படுத்தி பேசுறதை தான் நம்ம அர்ச்சனை சொல்றோம். நீ நல்லவன், வல்லவன், எல்லாருக்கும் நன்மை செய்யறவன், எல்லாருக்கும் உணவளிப்பவன், எல்லாரையும் மன்னிக்கிறவன், எல்லாரையும் பாதுகாக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய நன்மையை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் போது அந்த ஆற்றல்ல வந்து அந்த அதாவது கோயில் அல்லது மசூதி அல்லது எதுல இருந்தாலும் அந்த இறையை வந்து போற்றி பேசும்போது அதுக்கு வந்து ஆற்றல் அதிகமாகுது அப்படிங்கிறது ஐதீகம். அதுதான் வந்து உரு ஏத்துறதுன்னு சொல்லுவாங்க. அதை அந்த அர்ச்சனைங்கிறது அந்த உருவை வந்து அந்த ஆற்றலுக்கு வலிமையை கொடுக்கறது, அங்க இருக்கிற அந்த இறை சக்திக்கு வலிமை கொடுக்கறதா சொல்லுவாங்க. இதைத்தான் அர்ச்சனைம்பாங்க. இப்ப நம்ம வந்து அர்ச்சனைங்கிறத திருமூலர் சொல்ற அர்ச்சனைங்கிறது என்னன்னா, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகிறான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானேங்கிறார். தன்னை அர்ச்சித்தல் என்பது என்னன்னா, நமக்குள்ள இருக்கிற இறை குணங்களை, நம்மளுடைய இயல்பான குணங்களை நம்ம மேம்படுத்திருக்கிறான விஷயத்தை தான் அவர் அர்ச்சனை சொல்றாரு. நமக்குள்ள இருக்கிற அந்த இறை குணங்களை நம்ம மேம்படுத்துறது அப்படின்னா என்னன்னா, நம்ம ஞாபகப்படுத்திக்கிறது தான். நமக்குள்ள இருக்கிற இறை குணங்கள் என்ன? நம்ம பிறந்த குழந்தையா இருக்கும்போது, பிறந்த உடனே இறை குணங்களோட இருக்கும்போது என்ன நிலையில இருந்தோம்? அன்பா இருந்தோம், பொறுமையா இருந்தோம், தைரியமா இருந்தோம், எல்லாரையும் சமமா நினைச்சோம், நம்முடைய உணர்வுகளுக்கு மரியாதை கொடுத்தோம், ஒரு பாதுகாப்பு உணர்வோட இருந்தோம், இறையோட பாதுகாப்பு உணர்வோட இருந்தோம். இந்த இதை வந்து நம்ம திரும்பவும் ஞாபகப்படுத்திக்கிறது தான் வந்து அர்ச்சனைங்கிறது. சொல்லுங்க நண்பர்.
ம். அது மாதிரி இந்த ராமலிங்க சுவாமி வந்து அறிவே தெய்வம் அப்படின்னு சொல்றாங்களா? அது எந்த அறிவு? நம்ம கத்துக்கிட்ட அறிவா?
அறிவே தெய்வம் அப்படிங்கிறாங்களா?
ஆமா.
அறிவே தெய்வம்னா நம்மளுடைய அறிவுங்கிறது வந்து நமக்குள்ள இருக்கிற அந்த இயல்பான குணங்கள், இறை ஞானங்கள் இருக்கு பாருங்க, அதைத்தான் அறிவுன்னு சொல்றது.
அந்த மாதிரி.
இப்ப இருக்கிற அறிவை வந்து நம்ம படிப்பறிவையும் அனுபவ அறிவையும் எப்படி அறிவுன்னு சொல்றீங்க?
ம்.
படிப்பறிவுங்கிறது வந்து சார்புள்ளதா இருக்கு, அனுபவ அறிவுங்கிறது சமூகத்தை சார்ந்ததா இருக்க ஒழிய நம்மளுடைய இயல்பான ஒரு நிலையிலிருந்து வரல, நம்மளுடைய இயல்பான சிந்தனையிலிருந்து வரல. நம்ம சார்பற்ற நிலையில நம்ம அந்த நமக்குள்ள இருக்கிற நம்ம மையத்திலிருந்து செயல்படுவது, சிந்திப்பதை தான் வந்து அறிவுன்னு சொல்லுவாங்க.
அதுதான் நல்லறிவுன்னு பிரிக்கிறார் இவர். நற்சிந்தனை, நல்லறிவு, நல்லொழுக்கம் அப்படிலாம் புத்தர் பிரிக்க வேண்டிய காரணம் என்னன்னா, இந்த சமூகத்துல வந்து இப்ப வார்த்தைகள் எல்லாத்துக்குமே அர்த்தங்கள் மாறி போயிருக்கு. ஒழுக்கம், பாதுகாப்பு, நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் சார்புடையதா இருக்கு, இந்த சமூகம் சார்ந்ததா இருக்கு. அதனாலதான் வந்து அது அறிவுங்கிறது மேலான அறிவு நம்ம சொல்றோம், இயல்பான அறிவு.
ஓகே நன்றி. ஓகே நன்றிங்க.